இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன்கள் உண்டு, ஐம்பது பர்சன்ட் கெடு பலன்கள் உண்டு. நீங்கள் வந்து நல்ல விஷயங்களுக்காக தயாராகுங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் என்று பார்க்கலாம். கும்பராசிக்கு தைரிய வீரிய சகோதர சகாய தொழில் ஜீவன கர்மாதிபதியாக செவ்வாய் பகவான் வந்து வருகிறார். அதாவது மூன்று பத்தாம் வீட்டிற்கு அதிபதி, காலபுருஷனுக்கு ஒன்று எட்டாம் வீட்டின் அதிபதி. கும்பராசிக்கு உபஜயஸ்தானமாக வருகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இளைய சகோதரம் உண்டு. தொழில் சார்ந்து வேலை சார்ந்து எடுக்கின்ற முயற்சிகள் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வெற்றியாகும். நிலபுல பூர்வீக சொத்துக்கள் உண்டு. கும்பராசி அன்பர்கள் வளர வளர, இவர்கள் நாற்பது வயதோ நாற்பத்தி ஐந்து வயதோ வளர வளர அந்த பூர்வீக சொத்துக்களில் ஒரு பாதியை வந்து விற்று விடுவார்கள். விவசாயம், ஆடு மாடு, கொல்லம்பற்றை, லேத் ஒர்க் ஷாப், உணவு விடுதி, பூஞ்செடி, மண் நிலம் பூமி சார்ந்த தொழில்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு அமையும். அதே மாதிரி காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவம் பெரும்பாலும் கும்பராசி என்பதற்கு அமையும். செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் பார்க்கலாம். ஒம்பது நவகிரகங்களில் செவ்வாய் வந்து காலபுருஷனுக்கு ஒன்று எட்டாம் வீட்டின் அதிபதி. செவ்வாய் என்றாலே போராளி, வேட்டைக்காரன், பூமி நில சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், பெண்களுக்கு வந்து கலத்தரக்காரகன், தைரியக்காரகன். ரெண்டில் ஒன்று நீயா நானான்னு மோதி பார்க்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். சண்டைக்காரகன், வீரத்திற்கு வந்து முதன்மையான கிரகம் செவ்வாய். பற்கள், எலும்பு, இரத்தக்காரகன், யூனிஃபார்ம் வேலையை குறிக்கக்கூடியவர். காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவம், போக்குவரத்து தொழிலாளர்கள் யூனிஃபார்ம் வேலையை குறிக்கக்கூடியவர். விவசாயம், பூஞ்செடி, கம்பி வேலி, செம்மண் பூமி, வாக்குவாதம், எதிர்வாதம் செய்து விடா முயற்சியுடன் வெற்றியா தோல்வியான சந்திக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய்.
எல்லா உயிர் ஜீவராசிகள் உடலிலும் வெப்பத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் தான். எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் வீடு நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்து ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார்கள். அதாவது கும்பராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானத்திலே செவ்வாய் குரு கூட்டணி. கும்பராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிலே குரு வந்து நேசம், செவ்வாய் வந்து உச்சம். குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது பெரும்பாலும் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் வெப்பம் சார்ந்து சளி, காய்ச்சல், இருமல், வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள்லாம் வந்திருக்கக்கூடும். உங்கள் தாயாருக்கு நோய் நொடி தொந்தரவு, உங்கள் செயல்பாடால் உங்களுடைய அம்மா வந்து கோவப்படுற மாதிரியான நிலையெல்லாம் ஏற்பட்டிருந்திருக்கும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை நான்காவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் கொடி கட்டி பறக்கலாம். வீடு மனை நிலம் விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள், விற்பவர்கள் விற்கலாம், வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது முதல் நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தா, இதுவரை நீங்கள் போகாத கோயிலுக்கு போய்ட்டுலாம், ஆன்மீக சுற்றுலா போய்ட்டுலாம், பாத யாத்திரை, கிரிவலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள். இதுவரை குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, தடையாக இருக்குது, குலதெய்வ வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரலாம். அதுக்குண்டான வாய்ப்புண்டு. ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு சற்று கோபதாபங்கள் அதிகமாக வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு இப்படிலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. உங்கள் பிள்ளைகள் வண்டி வாகனங்களில் போயிட்டு வரும்போது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க அப்படின்னு சொல்லி விடுங்க. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது பங்காளிகளிடம், அண்ணன் தம்பியிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரரிடம் தடத்து பிரச்சனை, வாக்கியா வரப்பு இப்படி வந்து பிரச்சனை இல்லாமல் அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள் கும்பராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை கும்பராசிக்கு எட்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. குருவும் செவ்வாயும் எட்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே கேது வரும்போது பெரும்பாலும் மன விரக்தி, தற்கொலை எனலாம் வரும்.
குடும்ப நபர்களை பயமுறுத்துகிற மாதிரி மனம் தெளிவில்லாமல் ஒரு குழப்பமான நிலை தான் ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தில் கை கால் மூட்டு எலும்பு வலி, வயிறு வலி இப்படிலாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் பகவான் பார்வை கேது பகவான் மேல் விழும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கும்பராசிக்கு லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நீங்கள் செய்கின்ற தொழில் வேலையில் உங்கள் உழைப்புக்கேற்ற தன லாபம் பெற்றுவிடலாம். உங்கள் உழைப்புக்கேற்ற பணம் லாபம் கும்பராசி என்பதற்கு வரும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் எதிர்வாதம் இல்லாமல் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி மருமகன் மருமகளிடம் கும்பராசி என்பர்கள் கொஞ்சம் தன்மையாக பணிவாக பேசணும். உங்களுக்கு வந்து கோபங்கள் வரும். கோபத்தை வந்து கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. கும்பராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வையால் பார்வை செய்கிறார். பன்னிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது ஒரு சிலர் வந்து பெரும்பாலும் இளைஞர்கள் பூர்வீக சொத்துக்களை விட்டு வீட்டை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்குற மாதிரியான நிலை ஏற்படும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது தைரியமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே வெப்பகரகம் சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ குழந்தை பாக்கியம் உண்டு. ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது கொல்லம்பற்றை, ஒர்க் ஷாப், உணவு சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஓட்டல் கடை நடத்தி கொண்டிருப்பவர்கள், நெருப்பு சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் வந்து நன்மை. விவசாயிகளுக்கு வெள்ளாமை வந்து நன்கு செழித்து வளரும். மகசூல் கூடுதலாக எடுக்கலாம். ஆடு மாடு கால்நடை கோழி வளர்ச்சி நன்றாக இருக்கும். கும்ப ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக இருக்கிறது. எல்லாமே வந்து இங்கே இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே மெதுவாக மந்தமாக தான் இருக்கும். நீங்கள் தான் முயற்சி செய்யணும். ஜென்ம சனி நடக்கும்போது மற்றவர்களை நம்பாமல், உதவியாட்கள் வேலையாட்களை நம்பாமல் நீங்களே களத்தில் இறங்கி வேலை செய்யணும். மற்றவர்களை நம்பும்போது விரயங்கள் கூடுதலாக வரும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இது வந்து கூட்டு குடும்பத்தை பிரிக்கும். இளைஞர்களை வந்து படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி நிலையெல்லாம் ஏற்படும்.
வெளியில் தங்கி வேலை பார்த்தாலும் இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது பண வரத்து உண்டு. பணப்பற்றாக்குறை இல்லாமல் பார்த்துக்கலாம். ராகு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசி பயமுறுத்தாதீங்க. குடும்ப நபரிடம் ஒற்றுமையாக இருக்கணும். இதை வந்து கும்பராசி என்பர்கள் கடைபிடிங்க. ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கிறது. இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது, எட்டாவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி என்பர்கள் உங்கள் உழைப்பின் மூலம்தான் உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். உங்கள் உழைப்புக்கு தகுந்தவாறு தான் பணம் வருமானம் வரும். சம்பாதித்த பணத்தை சரியாக நீங்கள் கையாள வேண்டும். மற்றவர்கள் நம்பி யார்ட்டையாச்சும் கொடுத்து புதையல் எடுக்கிறேன், லாட்ரியில் பம்பர் ரேஸ் அடிக்கும், போட்டி பந்தயம் ரேஸு, இப்படி வந்து பேராசைப்பட்டு சம்பாதித்த பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். எதிலும் கொஞ்சம் பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.